நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர், மத்திய ரயில்வே துறை முன்னாள் இணையமைச்சர் ஏ கே மூர்த்தி இல்ல திருமண விழாவிற்கு வணங்கி அழைக்கிறார். அனைவரும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி அருள வேண்டுகிறார். திருமண வரவேற்பு பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவிலும், பதினான்கு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் இல்லற இணையறுப்பு விழா சென்னை திருவான்மியூரில் ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் கீழ்மாம்பட்டு கிராமம் நினைவில் வாழும் திருவாளர் ஐயாசாமி கவுண்டர், திருமதி பர்வதம் அம்மையார் ஆகியோரின் மகன் வழி பேரனும், சென்னை திருவல்லிக்கேணி நினைவில் வாழும் திருவாளர் முருகேசன் நாயக்கர், திருமதி ஞானம்மாள் அம்மையார் ஆகியோரின் மகள் வழி பேரனும், திரு ஏ கே மூர்த்தி, திருமதி பத்மினி தேவி மூர்த்தி ஆகியோரின் மகனுமாகிய திருநிறைச்செல்வன் வழக்கறிஞர் ஏ கே விஜய் மகேஷ் அவர்களுக்கும், சென்னை மாதவரம் நினைவில் வாழும் திருவாளர் எம் சி தேவராஜ் நாயக்கர், திருமதி ராணி அம்மையார் ஆகியோரின் மகன் வழி பேத்தியும், பூந்தமல்லி நஸ்ரத்பேட்டை திருவாளர் ஆர் சீனிவாசன் ரெட்டியார், திருமதி ராஜேஸ்வரி அம்மையார் ஆகியோரின் மகள் வழி பேத்தியும், திரு டி முனுசாமி நாயக்கர், திருமதி ரேவதி முனுசாமி ஆகியோரின் மூத்த மகளுமாகிய திருவளர்ச்செல்வி மருத்துவர் எம் நிவேதா அவர்களுக்கும், எங்களுடைய குடும்பத் தலைவர் Thamizhina Porali மருத்துவர் ஐயா அவர்கள், கல்வித்தாய் திருமதி சரஸ்வதி ராமதாஸ் ஆகியோர் நெறிப்படுத்தி வாழ்த்தி நிகழ்த்திட, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் மத்திய நலவாழ்வுத்துறை முன்னாள் அமைச்சர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், பசுமை அரசி திருமதி சௌமியா அன்புமணி ஆகியோர் முன்னிலை வகித்து வாழ்த்தி சிறப்பிக்க, மற்றும் அரசியல் பிரமுகர்கள், இந்நாள் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சினிமா கலைத்துறையினர், பல்வேறு கட்சியின் தலைவர்கள், நிர்வாகிகள், உறவினர்கள், நண்பர்கள் வாழ்த்தி சிறப்பிக்க இருக்கிறார்கள். இல்லற வாழ்க்கையை தொடங்க இருக்கும் மணமக்களை வாழ்த்தி அருள அன்புடன் அழைக்கிறார்கள். வணங்கி அழைக்கிறார், வருகை தந்து வாழ்த்தி அருள வேண்டுகிறார் மக்கள் தொண்டன் ஏ கே மூர்த்தி.